முத்துமணி மாலை ஒன்று தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். முத்துமணி மாலை ஒன்று தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். கத்தியில காலை வச்சு காதல் வழி நடக்க வந்தேன், காட்டாத்து தண்ணியில மீனை ஒன்று பிடிக்க வந்தேன். பாதை ஒன்று அடைச்சிதல பயணத்தை நான் முடிக்க வந்தேன். ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.